ஃபர்ஸ்ட் டைம் வந்து எங்களோட சேனலில் போட போறேன்னு சொன்னால் ஒரு வீட்டு வளவுக்குள்ளே வந்து எப்படி மலை மேலே மலை வந்துடுவாங்க வந்து நித்திரை இல்லை மேலே சொன்னால் யானை வந்து அவ்வளோ அட்டகாசமாக
யானை
ஓ விட்டுது கோழி. அதான் நாட்டு.
விவசாயி விவசாயி
என்ன ஐயா அந்த வாழ்த்துக்கள் ஐயா.
வாழ்த்துக்கள்.
உண்மையா கண்டிப்பாக சொன்னால் தாங்களா வந்து ஐயா வந்து நாட்டி அதை வந்து யானைக்கு வந்து பாதுகாப்பு. அனைவருக்கும் வணக்கம். நான் ஜாது. நீங்க உங்களோட பேர்?
நான் வைரமுத்து சந்திரலிங்கம் கோக்குடி ரொம்ப அமரம்.
ஐயா அந்த எல்லாத்தையும் சொல்றாரு. நீங்க?
வணக்கம், நான் கோபி.
கோபி. ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து எந்த இடம் அண்ணா இது?
இது தாந்தாமலை நாற்பது மக்கள்
அந்த இடத்துல வந்து நிற்கிறேன். வாயிலோட வரைகிறேன்னு சொன்னால் அவ்வளோ ஒரு நீளமான பேர் உண்டு. அப்போ இன்றைக்கு ஏன் வந்தீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதான் வந்து இந்த ஐயா வந்து எப்படி வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு காணி மாதிரி ஒன்று வச்சுக்காரு. அந்த காணிக்கு வந்து ஒரு பெரிய மலை கோயில் எல்லாம் சொல்லி அட்டகாசமாக இருக்கிறேன் நான்.
ம் ஆமாம்.
அப்போ அதை வந்து இந்த ஐயா வந்து இந்த வெயில்னு சும்மா சும்மா பத்தி எரியுது வெயில் வந்து. அதுக்குள்ள வந்து ஐயா வந்து எப்படி வந்து அந்த கஷ்டப்பட்டு எவ்வளோ மரங்கள் இது என்ன சொல்ற அந்த நிறைய அந்த என்னன்னு சொல்ற கடையிலுக்கு தேவையான பொருட்கள் வந்து என்ன ஓ
இயற்கையான சாப்பாடுகள்.
வாழை தென்னை மரம் பிலாமரம் தென்னம்பிள்ளை.
இயற்கையான பொருட்களை வந்து ஐயா நிறைய வச்சிருக்கிறார். அந்த வெயிலுக்கு வந்து ஆனால் அங்கேருந்து வரைக்குள்ளே பார்த்துறாங்க ஐயா இருந்து மம்பட்டியால் வெட்டிட்டு இருக்கிறார். பார்க்கும்போது எனக்கு வந்து லைட்டாக கவலையாக இருந்தது. அப்போ இந்த வீட்டை வந்து நிற்கிறவங்க இந்த வீட்டை வந்து நிறைய அந்த சுவாமி படங்கள் மாதிரி இருக்கிறேன் அந்த மலையல் கோயில் சொல்லி சும்மா எக்கச்சக்கமாக இருக்குது.
ஆமாம்.
அப்போ இதைத்தான் நாங்கள் ஒரு வீடியோ வந்து எடுக்க போகிறோம். ஆனால் இதை வந்து என்னன்னு சொல்கிற ஒரு வித்தியாசமான வீடியோ தான் இருக்குன்னு சொன்னால், ஃபர்ஸ்ட் டைமாக வந்து எங்களோட சேனலில் போட போகிறேன்னு சொன்னால், ஒரு வீட்டு வளவுக்குள்ளே வந்து எப்படி கோயிலில் இருந்து இந்த நிறைய மலையல் மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லி நான் கூட பிறந்ததுக்குன்றே தான் பார்த்துருக்கிறேன் அந்த மட்டக்களப்பில் வந்து. அப்போ இதை தாண்டி ஒரு வீடியோ எடுக்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை புதுசாக பார்க்கணும்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. அது எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும். ஐயா பெண்ணு நாங்கள் சுற்றி பார்ப்போம் உங்களோட வளவை வந்து.
ஓ சுற்றி பாம்பு சுற்றி பாம்பு.
ஓகே, ஐயா வந்து சரி கடுமையாக வந்து களைச்சி போட்டாருங்க வேலை செஞ்சு.
சரி.
வேலை
ஓ வேலை செய்ய.
ம்
காலையை ஃபுல்லாக வேலை தானே.
ம்
ஓ இந்த ஐயா அந்த காலம் எல்லாத்தையும் பார்க்க தெரியும். சரியா ஐயா வந்து களைச்சி போட்டார். சரி ஓகே, நாங்கள் உன்னை பார்ப்போம். வேணும்னா இதுல தொடங்குவோம். இப்படி இப்படி போவோமா?
இப்போ கோயிலை பார்த்துட்டு அப்படியே ஃபுல்லாக அப்படியே
கோயிலை வாங்க, கோயிலை கொஞ்சம் பார்ப்போம். அதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த கோயிலில் வந்து மலை இருக்குது. மலை மேலே மலை வந்து பாருங்க. மேலே மலைக்கு மேலே கீழே வந்து கோயில் இருக்குது. இந்த அப்படி வாங்க.
யானைக்கு பயத்தில் இதெல்லாம் கட்டிட்டு இருக்கோம்.
என்னது?
யானை போயிட்டு
யானைக்கு பயத்தில் பிள்ளையார் ஆஞ்சநேயப்பா காளியம்மளா வைரசாமி.
ஜானகி பயத்தில் அது கட்டியிருக்கு. எல்லா சுவாமியும் வந்து இருக்குது.
ம்
அப்படி நாங்கள் மேலே மேலே ஏறலாமோ?
ஓமம் போகுதாம் இருக்கா. ஒரு நிறுவனங்கள் முன்னு பார்வையிடுதில்லை, பார்க்கல, ஒரு நிறுவனம் சரிது இல்லை.
கரும் இல்லையே.
ஒரு வருஷம் கேட்டாலும் எங்களுக்கு ஒரு உதவியும் இல்லை.
சீயா மலைக்கு மேலே இருந்தாப்பா.
ஓமையா வாங்க இதில் இருப்போம்.
வேறு இதெல்லாம் இருக்கலாமா?
ஓ
ஆ
இங்கே
வாங்க தம்பி வாங்க.
அம்மோ
பார்த்தீங்கன்னு சொன்னால் யானைக்கு பயத்தில் மலைக்கு மேலே ஒரு சின்ன குடிசை ஒன்று காட்டிக்காங்க.
பாருங்க, நாங்கள் பனை மட்டை அடிச்சுட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். ஒரு நிறுவனமும் ஒரு
அண்ணா கொஞ்சம் உண்மையில இந்த என்ன சொல்ற ஒரு நல்ல ஒரு இயற்கையா இருக்குது. வந்து பாருங்க, சுத்தி பாருங்க, அந்த இடத்த சுத்தி காட்டுவோம். எவ்வளவு அந்த நிறைய மரந்தடி வச்சுக்கணும் ஐயா.
ஓ எல்லாம் வச்சிருக்கீங்க.
ம்
சகல மரவள்ளி, தேசி, தோடை, தென்னம்புள்ள, பிலா,
ம் அப்படியே ஐயா அப்படியே வந்து ஒரு பாட்டு ஒன்று பாடுங்க அப்போ.
அன்னாசி.
இந்த இந்த இதுக்கு ஒரு இயற்கையாக பாட்டு வேறு ஒன்று பாடுங்க அப்போ. இந்த இதுல இருந்து
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி, கண்டெடுத்த தொழிலாளி, விவசாயி விவசாயி. ஆ காணும் தம்பி.
ஓ
அற்புதமான குரல் உண்டு.
ஓ நல்ல குரல் ஒன்றா நல்லா இருக்கு. இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு பாட்டு ஒன்று இருக்கு. உண்மையாக ஒரு கணம் வந்து கவலையா இருக்கு. ஐயா வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த வேலையை வந்து செய்கிறார். அதை விட உண்மையாக ஒரு நல்ல ஒரு இடம் ஒன்று இருக்கிற இருந்து இதுல வந்து தூங்கலாம் நாங்கள்.
ஓம் சொன்னோம்.
ஆனால் நான் வந்து உள்ளாட்டி இரவுல தூங்கினா கீழே தான் கிடப்பேன்.
எனக்கு எப்படி பக்கத்தில் செவக்கார யானைக்கு பயம், பேய்க்கு யானை வேறு தானே போட்டுருக்கு வளைஞ்சி.
யானை வருதா? வந்து பாருங்களேன் நீங்க. ஓ ஆ ஓ அந்த
ஒரு நிறுவனங்களா ஒரு அரசியல் இருக்காங்களா, ஒரு கிராம சேவத்தியதில் வந்து பாருங்கிறாங்களே, நமக்கு ஒரு உதவி செய்கிறாங்களோ, பத்திய காசு உதவி செய்யல உலக காலத்துக்கு.
உள்ள வளைச்சி யானை ஓடியாங்க.
ஆ
சரி கிராம சேவத்தைங்களாம் சரி அதிகாரி கேட்டு பார்க்கலாம்.
அது சரி. உண்மையில வந்து நல்லா இருக்கு இந்த இடம் வந்து.
ஆ
ஐயா இதெல்லாம் செஞ்சது?
நான் தான் செய்தேன், நானும் மனுஷன், எங்களோட பைபிள்.
ஆ நீங்களும் வைஃபுமா செஞ்சது?
ஆ
ஆ இதெல்லாம் வேணாம், இதெல்லாம் கம்பி வந்து உண்மையாக வந்து எப்படி சொல்றாங்க, இந்த மலையில ஒரு நல்ல ஒரு கோயில் ஒன்று.
தங்குச்சி
இது வந்து பப்பாசி மரமாசி கிளாமரம்
பலாமரம்.
பலாமரம்
பலாமரம்.
கலாமரமோ உண்மை வந்து வேற லெவல்ல இருக்குமே. ஐயா வந்து நிறைய வேலை செஞ்சு நிறைய மரங்கள்லாம் வந்து நாட்டிருக்காரு ஐயா.
ஓம்
ஆனா மலைக்கு மேல ஒரு கோயில் எங்க யானைக்குள்ள ஐயா வருது?
யானை வளைச்சி வரோம், நாங்கள் வளைச்சி பாதுகாப்பு இதை நிறுத்தி நாங்கள்.
மலை யானை வேலி ஓடி யானை வேலி.
ஆ யானை வருது. ஆ அப்போ அழமையா நல்லா இருக்கு.
ஓ
அந்த கொட்டில் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. நீங்க தான் எல்லாம் போட்டு என்ன?
நாங்கள் கட்டினோம்.
ஆ ஐயாவும் ஐயா அந்த வயசு வந்தானா இந்த கொட்டில் வந்து போட்டோம்.
ஆ
சரி ஓகே, நாங்கள் வந்து ஐயா அந்த இதை வந்து பார்ப்போம், இந்த மரவள்ளி தோட்டம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஆ ஆம்
ஏன்னா இந்த இதான் வந்து நாங்கள் போகிற பாதை உண்டுன்னு. ஆனால் ஓ ஐயா நல்லா அமைச்சிருக்காரு பாதை வந்து.
பாருங்க, பாறை எப்படி அமைச்சிருக்கேன்.
நீங்களும் நல்லா அமைச்சது?
நாங்கள் அமைச்சோம்.
அம்மா
பார்த்து பாருங்க, சரக்கு
ஆ ஆ பார்த்து வரட்டு வாங்க, கண்ணாடி போட்டு கொண்டு.
ஆ
இது ஐயா இந்த மோட்டர் சைக்கிள்.
இதெல்லாம் நான் இந்த சாமான்களை எடுத்துட்டு விற்பனை கொண்டு கொடுக்குறேன்.
ஆ சரி
ஆ அம்மா அப்பா பேர் வச்ச சந்திரலிங்கம், எனக்கு வியாபாரத்துக்கு சொல்கிற பேர் மலிவு என்ற பேர்.
மலிவு.
ஏன்னா மலை விற்பனை.
ஆ மலிவு விற்பனை சொல்லு.
ஆ மலிவு விற்பனை 150 ரூபா கிழங்கு தான் நான் 100 ரூபா விற்கிறேன்.
ஆ ஆ ஐயா நான் மனசு கேட்டு வாங்கிக்கிறேன் ஐயா.
ஆ
ம்
இப்படி வாருங்கள், இங்கே தான் போட்டோம்.
ஆ இவரும் வந்து நல்லா காய ஆமாம் வாங்க வாங்க வணக்கம் வாங்க.
வணக்கம்.
எப்படி சுகமா இருக்கீங்க?
சொல்லுங்க. நல்ல சுகம், நல்ல சுகம்.
ஆஹா சாப்பிட்டீங்களா?
நீங்கள் ஓம் சாப்பிட்டோம்.
கொஞ்சம் ஆ ஜோரா
ஓ ரசாக்கி சாந்தன். எத்தனை வயசு? வயசு ஒரு 29 வயது வரைக்கும்.
எதுவுமே போடலாம் போல இருக்கிறேன் அப்படி. ஆ சரி, அப்படி சாப்பிட்டீங்களோ?
ஓமோ ஓமோ ஓம் சாப்பிட்டோம்.
என்ன சாப்பிட்டீங்க?
நாங்கள் இப்போ தான் சோறு சமைச்சு வேலைஞ்சரிய கூட சாப்பிட தெரியும்.
ஆ வேலை செஞ்சே சாப்பிட்டீங்களோ? ஆ ஓ வேலையில் வந்து பாரு.
ஓமோம் இங்கே பாருங்க வேலையில் மிகவும் கடினமான வேலைகள் தான், வெயிலும் வெக்கையும்.
ம் ம் ஆ வெயிலும் பக்கம் என்ன?
ஓ ஓமோ ஆமாம்.
அப்போ நீங்களும் இதுக்கு வேலை செய்கிறீங்களா? ஆ இது என்ன கொடி?
இது என்ன கொடி இது? இது வத்தக்கொடி.
வத்தாள கொடி, வத்தாள கொடி.
அதான் பத்தக்கா கிடக்கு, என்ன கிடக்கு?
பத்தலை கொடியா?
வத்தக்கொடி என்று சொல்வார்கள்.
3 வத்தக்கா கிடக்குது.
ஓ சாப்பிட்றோம் இல்லை
ஆ சாப்பிடக்கூடிய ஆ ஓட்டம்ல
நாங்கள்
ஓ இந்த நிறைய இருக்கு என்ன?
பாருங்களா.
இதெல்லாம் நாங்கள் செஞ்சு
இது நல்லா பெருசாக வருமோ?
ஓ
அறுவடை செஞ்சு வியாபாரத்துக்கு விடுறது தான் இது.
ஆ ஆ வியாபாரத்துக்கு விடுறதா?
ஆமாம்.
ஆ ஆ ஆ
பழுக்கலை, வெட்டி சாப்பிடலாம், பழுக்கலை பச்சை
ஆ பழ குழம்பு என்ன?
அதுக்கு இன்னொரு
பறிச்சாப்பிடலாம்.
அப்போ ஐயா பழ தர தருவீங்களோ?
நீங்கள் வாருங்களேன், நீங்கள் இருக்கலாம், பிரச்சனை இல்லை.
நாங்கள் இதெல்லாம் காய்ச்சி வச்சுருக்கோம் மக்கள் சாப்பிட்றது பற்றி வாங்கி.
இப்போது புதுசாக நடுறதுக்கான வேலைப்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ புதுசாக உண்மையில.
மரவழி கிழங்குகள் இது வெட்டி போடுறதுக்கு.
ம் அண்ணா வந்து நல்லா கதைக்கிறாரா? இது ஒரு தேவை.
பச்சா நாட்டு
ஆ
கச்சா நாட்டுறதுக்கு இப்போ ஏற்பாடு செஞ்சு கொண்டு
நிலக்கடலை
நிலக்கடலை உற்பத்தி செய்கிற
இருக்காங்க.
சோழன் இதெல்லாம் உற்பத்தி ஆக்குறாங்க.
இடங்கள் தான் இது.
ஆ ஆ
ஆறுனாலும் நிறுவனங்கள் வந்து எங்களை பாருங்க, எங்களுக்கு ஒரு பரிசீலனை தந்து ஒரு உற்சாகப்படுத்துகிறாங்கல்ல.
அது சரி. ஒரு உற்சாகப்படுத்தினா ஐயாக்கு வந்து இதான் என்ன ஒரு உஷார் ஒன்று வரும் வந்த பாட்டில்.
ஆ ஆ ஆ அதான் கூடாது.
என்ன மிஷின் எல்லாம் வந்து உலாவுது?
மிஷினெல்லாம் உழவு அடிக்கிறேன்.
ஆ அப்போ யார் யார் வேலை செய்யற? நீங்கள் ரெண்டு பேருமா?
இதுக்குள்ளே நாங்கள் நான் பைப்பும் மரம் ஆக்கள் சம்பளத்தை பிடிக்கும் இல்லையோ.
ஆ சம்பளம் முடிக்கிறதா?
ஆ
இப்போ இவர் என்ன சம்பளம் தான் அவர்கிட்ட அழைச்சிருக்கிற வேலைக்கு.
ஆ உங்களை அழைச்சிருக்கு.
ஓ ஓ ஒரு நாளைக்கு 3000 சம்பளம் அவர் வந்தாங்க. நாங்கள் வேலை செய்யறதுக்கு சாப்பாடு 3 சாப்பாடு 3000 சம்பளமும்.
சாப்பாடு
காணுமா உங்களுக்கு 3000 காசு?
ஓ 3000 இருந்தால் போதும்.
ஆ காணுமா. அவ்வளோ தூரத்துலேருந்து வரணும் உங்களை வீட்டை என்ன எத்தனை 1 hour பிடிக்குமா?
ஓம் ஓம் ஓம். இங்கேருந்து சரியா 18 கிலோமீட்டர் புஷ் சைக்கிள் ஓடணும்.
சைக்கிளில் வரணும்.
ஓ சைக்கிள் வர்றது.
அம்மா ஆட்டோவில் வரே சரியான அனுப்ப சொன்னால் சைக்கிள் ஓடி கொண்டாந்தா சும்மா வேணே.
ஆமாம். அது பழைய எங்களுக்கு.
ம் அப்போ யானை வந்து எந்த டைமில் வரும்?
யானை நைட்டு ஒரு 9 மணிக்கு பிறகு இந்தியாவில் யானை தான்.
யானா
சி
ஆமாம்.
இரவிலேன்னு தெரியல எங்களுக்கு.
ஆ
இரவிலேன்னு
மிகவும் கடினமான கஷ்ட சூழ்நிலை நாங்கள் அசௌகரியங்களை
இரவுல
யானை தொல்லை எங்களுக்கு அஞ்சு,
எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இரவுல இருந்து நித்திரை இல்லை மேன்னு சொன்னா யானை வந்து அவ்வளோ அட்டகாசமா.
யானை தொல்லை எங்களுக்கு.
ஓ
யானத்தில் கூட மிகவும் அசௌகரியங்களுக்கு உள்ளாயிருக்கோம்.
ஆ
எந்தவித பாதுகாப்பும் எதுவும் இல்லைங்க.
அப்போ அது நம்ம ஏழியாக போய் கொண்டு போயிட்டு வர்றதுக்கு.
2 மணி தான் வீட்டில் ஓடிடும் யானை பயம்.
இல்லை, நீங்கள் அவ்வளோ பயப்பட தேவையில்லை. இங்கேருந்து 4 மணிக்கு குடிக்கிட்டேன்னா போதும் நீங்கள்.
ஆ அப்போ இதுக்கு போய் ஆனால் ஐயாக்கு வந்து தங்குற இடம் வந்து தான் என்ன?
ஓ ஆமாம், இங்கே தான் நாங்கள்
இங்கே பார்த்தீங்கன்னா கிணறு விளைச்சி ஃபுல்லாக வாழை தோட்டம் அப்படி இருக்கு.
ஆ கிணறு கட்டிக்க ரெண்டா காசை போட்டு நான் கிணறு கட்டிக்கோம் பாருங்க.
ஆ ஐயா தான் இந்த
ஒரு நிறுவனம் கூட ஒரு கிணறு கட்டி தரல எங்களுக்கு.
ஆமா சுடு
ஆ
மிகவும் ஆழமான கிணறு தான்.
கோடை விழுத்தி போனாங்க.
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கிணறு வளைச்சி வாழைத்தோட்டம், வாழை ஃபுல்லாக சீனி கதளி, முந்தன் வாழைப்பழம் அப்படி நிறையான வாழை குலைகள்
பாருங்க.
சீனி கதறி.
இருக்கு.
பறங்கி
என்ன கதறி?
இது பரங்கி பரங்கி
பறங்கி பறங்கி கோழிக்கு
பரங்கி பரங்கி. ஆ ஒரு கிழங்கு கொண்டு போ. அப்போ பிடுங்குறா அப்போ கிழங்கு
கிழங்கு பிடுங்குறோம் நாங்கள். இந்த இடம் பிடுங்குறோம், வீட்டில் சாப்பிட்றோம்.
ஆ
போனோம்னா உங்களுக்கு கிழங்கு பிடிக்கிதார தன்மையில இங்கே இருக்குது.
ஆ
ஒன்று பிடிங்க காட்டுங்க பாப்போம்.
ஆ
தன்மை உங்களோட தன்மையில ஒன்று பிடிங்க காட்டுங்க எனக்கு.
இல்லை, அவர் இப்போ அவரை தான் தோட்ட உரிமையாளரே அவர் கை வைக்கட்டுமே காரங்களை.
ஆ அவர்கிட்ட கையால் தொட்டாதான் இந்த கிழங்கு வந்து உரிய கிழங்கா வரும் என்ன?
ஓ ஆமாம், உரியவர் தான் அதில் கை வைக்க வேண்டும்.
ம் அது சரி, அது உண்மையான விஷயம் தான். அண்ணா வந்து சட்டத்தை கடைபிடிக்கிறாரா?
கடமையை கண்ணியம் கட்டுப்பாடை கடைபிடிக்கிறது கிசாத் அவர்கள்.
வாங்க அப்படி வாங்க அப்படி வாங்க.
வாங்க வாங்க.
அப்படி வாங்க அப்படி வாங்க அப்படி வாங்க.
இப்போ இதெல்லாம் இன்னொரு மாதங்களில் அறுவடை செய்யக்கூடிய காலம் தான் இது.
ஆ யா இப்போ என்ன சத்துது?
அப்போ அப்படி படிப்படியாக எடுத்து செல்ல வேண்டியது.
இது சில்லூரி என்று நான் சத்தங்கிற
இல்லூரி வந்து சொல்லுவாங்க,
ஆ
சில்லூரி வண்டு
அது இருந்து கொண்டு இருக்கிறது.
ஆ
சத்தங்க காணா அந்த சில்லூரி வண்டை கண்டுபிடிக்கிற கஷ்டம்.
அது மரத்தோட ஒட்டி இருக்கும், மரத்தோட நிறத்துக்கே இருக்கும் அந்த வண்டு.
ஆ
அந்த ஐயாவை கூப்பிட்டு வரேங்க.
ஐயா வாங்க ஐயா.
ஐயா கலக்கி
எங்கே சுற்றி பார்த்தாலும் ஃபுல்லாக வாழை தோட்டமும்
அவ்வளோ
உண்மையிலே வந்து என்னன்னு சொல்றது,
மரவள்ளி கிழங்குமா தான் இருக்கு.
அனல் வெக்கையும் அவ்வளோ இதனால் காரணத்தினால
ஓ சரியான மாதிரிக்கு வெக்கன்னு சொன்னா வெயில், அவ்வளோ வெயில், அது கடும் வெயில். இந்த ஐயா வாங்க அப்படி வாங்க வரலாம் பாப்போம்.
வாங்க வாங்க.
ஓகே அப்படி வாங்க வாங்க.
நல்லா கிளம்புறீங்க
ஆ இதுதான் வந்து அந்த மரவள்ளி வந்து ஐயா மட்டும் பார்ப்போமா?
இதை பிடிங்க ஓ அது
அதை போடுவாடா
ஏ
இன்னொரு 10-15 நாள் போகணும் அந்த கிழங்கு கொடுக்குறேன். நான் கொடுங்க. இல்லை உங்களோட கையால் பண்ணுங்களேன் வாங்களே.
இழுக்க வருமா?
ஓ உங்களுக்கு வரும் அவரோட சேர்ந்து விடுங்களேன்.
ஓமா
ஓமா
ஆ
மரவள்ளி கிழங்கு இவ்வளோ கிழங்கு இருக்குண்ணே.
இதை விட இன்னும் பெருசாக வரும்.
இப்போ அந்த
இப்போ மழை தண்ணி கொஞ்சம் குறைவு தானே, இப்போ தான் மழை பெய்யுது.
ஆ ஆ
இனி கிழங்குகள் கொஞ்சம் விடுற நேரங்கள் போகும்.
அவிக்க போகிறீங்களா? அவிங்க காணுமா?
உட்காருங்க
காணும் காணும் காணும்.
அவிக்க காணுமா?
உட்காருங்க.
ஆமாப்பா, இந்த கம்ப நாட்டி எத்தனை மாதத்தால கிழங்கு பிடுங்கலாம்?
ஆ இது நம்ம நாட்டு யார் மாத்தியாலும் கொடுக்கலாம். 6 மாதமாக.
6 மாதத்தில் பிடுங்கலாம்.
6 மாதம் அப்புறம் பெரிய பெருசாக வருமா கிழங்கெல்லாம் முத்தி
ஆமாம்
ஆமாம்,
போய்? இந்த இது கூட ஓரளவு முத்தம் இருக்கு என்ன?
ஓமாம். பெருங்கிழங்கு பெருங்கிழங்கா இருக்கும்.
இது இன்னொரு மாதம் போகணும். இதை ஃபுல் இது பிடுங்குறேன்டா.
ஆ
அமெரிக்க கிழங்கு விட பெரிய
இப்போ உங்களுக்காக தானே இதை பிடுங்கி காட்டியது.
ரொம்ப நன்றி.
ஓ இல்லை,
உங்களுக்காக இருக்கும் ரெண்டு இருக்கும்.
என்னங்க
ஓ அவர் தான் இதுக்கு உரிமையாளர்.
ஆ உரிமையாளர்.
நீங்கள் அவரோட
ம் ம். ஓ நல்ல கிழங்கு வந்து உள்ள சரியில்லையா?
இது நிலத்தில் இருக்க அந்த புழுக்கள் கரையானுகள் அதுக்குரிய
அது சரியாது வர்றேன். ஆ பாதி
அது அது ரசாயனங்கள் இல்லைண்ணே.
உரிய ரசாயனங்கள் இல்லை. ம்
ம் வாங்க யாரும் ஆ
இது மருந்து இல்லை, மருந்து இல்லை, மரவள்ளிக்கு ஒரு மருந்து இல்லை.
மருந்து
ஆ இல்லைண்ணே. ம்
ரசாயனங்கள் ஒன்றும் பாவிக்கிறாது தானே.
நான் கரையாத்தி
இல்லை நீங்களே கொண்டு வாங்க. இல்லை நாங்கள் எனி டைம் இதில் இருக்கிறதா நீங்கள்.
ஓ நான் இல்லை எனி டைம் இங்கே வருவேன் நான்.
ஆ மிச்ச தூரங்களாக வந்து நிற்கையில்.
ம் ம்.
சரி போவோம் என்ன.
ஓ வாங்க.
ஓ ஐயா நன்றி ஐயா.
இது நிலக்கடலை போடுறதுக்காக ஒதுக்கி
நன்றி நன்றி.
ஆ இது வந்து எனக்கு
வச்ச தடங்கள் தான் இது.
இது கச்சான் போகிறதுக்காக இப்போ உடையந்திரத்தை கொண்டு
மிஷின் போட்ட மாதிரி. ஆ
கொட்டடிச்சு வேலை பார்த்து இப்போ ஆக்களாலையும் கொஞ்சம் வெளியாகி ஏற்படுது.
இது மட்டக்களப்பு மாவட்டத்தில் தான் நிலக்கடல் இருந்து, யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வேணாங்க நிலக்கடல் இருந்து, மட்டக்களப்பு மாவட்டத்தில் தான் கச்சாங்கோட்டை இருந்து.
கச்சாங்கோட்டை
அதுக்கு தான் இது தயாரிக்கப்பட்டது.
ஆ
என்ன வெயில்.
ம் சரி
ஓ வெயில் பத்துதப்பா. அது என்ன
போவோம் என்ன.
ஆமாம், அது
இது?
அதுவும் மரவழி தான்.
இல்லை அது அது கொஞ்சம்
அது முந்திரிய மரம், முந்திரிய மரம்.
முந்திரி
இப்போ கிட்டலாம் சீசன் வந்து
ஓ அது
முந்திரி
போயிட்டு
ஓஞ்சி விட்டது.
இன்னும் காய்ச்சல 50 முந்திரி வச்சிருக்கு.
ஓ ஓ 50.
அந்த என்னோட சொன்னீங்கன்னா அந்த காணியை வளர்ச்சி 50 முந்திரிய மரம் வச்சிருக்காங்களாம்.
ஓ இந்த தோட்டத்தை வளர்ச்சி பலா மா கொய்யா.
அனுப்பி
உண்மையா என்னென்றான் இந்த இதுக்குள்ள ரெண்டு வேலை செய்றீங்களோ தெரியல ஐயா.
கடுமை
ஐயோ கடும் வெயில் நிற்க ஒரு 10 நிமிஷம் நின்றால் கருகி போடும் ஐயா.
ஏழையில ஏழை நாங்க
அப்படி சொல்றது ஐயா.
விவசாயியா பிறந்தா ஏழை தானே பாருங்கள். விவசாயிக்கு எந்த ஒரு தீர்வு கொண்டும் இல்லை தானே.
ஐயா சொல்ல உண்மையா வந்து சரியான கவலையா இருக்குன்னு.
இந்த அரசாங்கத்தையோ எந்த அரசாங்கமோ முன்வரவில்லை.
அங்க இங்க அப்படியே வந்து வாங்க. இது இது என்ன ஐயா அங்கே மலைக்கு மேலே இருக்க கோயிலா?
பிள்ளையார் பிள்ளையார் கோயில் ஒன்று வச்சுக்கிறோம்.
பிள்ளைய காட்டில் வச்சு வணங்குவோம்.
கல்லு பிள்ளையார் தானா?
கல்லு பிள்ளையார் ரெண்டாவது
என்ன எந்த சைடு இருக்கு அது?
என்னோட சொன்னீங்கன்னா இந்த தோட்டத்துக்கு வந்து கண் திருஷ்டி படாமல் இதான் பொம்மை, கண் திருஷ்டி பொம்மைன்னு சொல்லுவாங்க.
ராயா வாங்க, ரெண்டே ஒரே மாதிரி இருக்கும்.
ஒரு சேப்பு அடிக்குது அது.
லட்சம்
அச்சம் அச்சம் என்பது முன் செல்லடா.
யானை
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து அந்த ஐயா அந்த கொட்டில் வந்து என்ன அப்படி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே ஐயா சமைக்கிற நீங்கள்?
சமைக்கிறேன்.
ஐயா வந்து சமைக்கிற இடம் வந்து இந்த ரொம்ப அழகாக நீட்டாக இருக்குண்ணே.
ரொம்ப அழகா இருக்குண்ணே. ம்
ஒரு அளவான கொட்டில் இல்லாமல் வந்து இது இருக்குது.
அது இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்பானை நிறைய இருக்குது கூட. மண்பாட்டம்.
மண்பாட்டமா?
மண்பானைகள்
மண்பாண்டங்கள் தான் நீங்கள் சமைக்கிறது.
ம்
வேறு எப்படி இங்கே போச்சை பாருங்க. தான் எங்கள் காடையில் நாங்கள் பிளேன் குடிக்கிறதுக்கு வைக்கிற அந்த போச்சுன்னு சொல்கிறது.
நீங்கள் மாறீங்களா இங்கே வேலைக்கு?
நாங்கள் வரல, எங்களுக்கு பழக்கம் தானே.
பழக்கம் தான். அது சரியோ.
இது வந்து சாமான் கழுவி காய்க்கிறது வந்து தட்டி பண்ணுவாங்க சாமான் கழுவி.
தட்டி தட்டியா?
ஓ அங்கே கோழி கூட ஒன்று இருக்கு, சின்ன கோழி கூடு.
கோழி கூட ஒன்று. கோழி என்ன முட்டை குஞ்சு உடச்சு நிற்குதோ?
கோழினா முட்டை படுக்குதுன்னா முட்டை விடல அவளை
பாப்போம் துறங்க.
அடப்படக்கு கொத்தி போட்டுரும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன ஆட்டுக்கால் ஒன்று இருக்கு.
ம்
முட்டை விட்டது கோழி. அதுதான் நாட்டு முட்டை.
நாட்டு முட்டை. கோழி இப்போ விட்ட நாட்டு முட்டை.
இங்கே என்ன சின்ன ஆட்டுக்குழி ஒன்று இருக்கு.
ஆட்டுக்குடிலா?
இது என்ன சாமான்?
இப்படி வந்து என்னென்னா மாமரங்கள் வழியாக பூத்து கிடக்கிறது.
இதுக்கு இப்போ சின்ன கோழி இப்போ அதுக்கு பெருக்கலை.
பெருக்கல இதுக்கு நிற்கல
ஓ அதுக்கு போட்டால் பெரிய கொத்தி பெரிய கோழி கொத்தி போட்டுரும் தானே.
அது சரி. ஐயோ உடம்பெல்லாம் வந்து சுடுவது அப்படியா
இந்த இடத்துல நாங்கள் வந்து இருக்கிறோம்டா இவர துணையோட தான் மிகவும் சக்தியோடு இருக்கிறோம்.
இருக்கணும். ஆ
மலைப்பிள்ளையார் என்று நாங்கள் இதை கூறுவோம்.
மலை பிள்ளையார் கல் பிள்ளையார்.
எல்லாம் வந்து அவருக்குரிய இது பூஜை செய்கிறது,
ஆ அவருக்குரிய
அவருக்கு ஆண்டுக்கு ஒரு தரம் ஒரு பூஜை, பெரிய பொங்கல் வச்சு வாழைக்குலை வச்சு தேங்காய் வச்சு
ஆண்டுக்கு ஒரு பூஜை செய்கிறது.
கடை மேலே ஏறி பார்க்கலாமா?
பால் வச்சு பழம் வச்சு
அவரு பாருங்க, பாதநீல கலட்டி விட்டு வேறு சென்று பாருங்க விடுங்க.
இந்த மலைக்கு மேலே வந்து கோயிலும் வந்துருக்கு.
இருக்கலாம். இதில் கொஞ்சம்
ஆ
நல்ல வேலைக்கு இருந்தோடு வாரத்துக்கு விட கொஞ்சம் கூலாக இருக்கு இந்த இடம் வந்து.
நல்ல குளிர்ச்சியான இடம்.
ஓ உண்மை நல்ல ஒரு கூலாக இந்த இது வந்து சுவாமி சுவாமி என்ன பேர் ஐயா?
பிள்ளையார் பிள்ளையார்
பிள்ளையார், கல் பிள்ளையார், மலை பிள்ளையார்னு சொல்லலாம்.
பிள்ளையார் பிள்ளையார் இதில் வந்து ஐயா
சாமியை கண்ட யாரும் இல்லை, கல்லை தானே வச்சு கும்பிட்றோம் நம்ம.
ஆ
கண் கண்ட தெய்வம் பண்ண யார் இருக்கா நாம மட்டும் தான் இருக்காவும்.
ம் ம்
யாரா
இப்போ அவரை வச்சு வழிபடுறதால இங்கே கொஞ்சம் எங்களுக்கு ஒரு மன தைரியம் உண்டு.
ஆபத்தோடு இல்லை.
மேலே தைரியம் உண்டு.
ஓ
என்ன என்ன வந்தாலும் காப்பாத்துவார் அவரே வந்து என்ன கண்டிப்பாக.
ஒரு மன தைரியமும் ஒரு நம்பிக்கையும்.
ம் ஒன்றும் சரியான மாதிரி வைக்கிறது அது அது நடந்தோடனே தலைக்கு சுற்றுது. ஆனால் இதில் வர தெரியல. என்ன இதில் வந்து இந்த வேப்ப மரமெல்லாம் இருக்குதானே.
அது நல்ல குளிர்ச்சியான வேம்புகளை வச்சு
ஓ ஓ ஓ
நல்லா தெரியுதா படங்கள்?
இன்னும் தெரியுது ஐயா வந்து எவ்வளோ சரியான மாதிரி ஐயா வந்து கஷ்டப்படுறாரு. ஒரு நாளையுமே வந்து உடம்புக்கு ஒரு ஓய்வில்லாத வேலை என்ன ஓய்வில்லை அப்படிதான் சொல்லுவேன்.
ஆறுதல் இல்லை, ஆறுதல் இல்லை, ஓய்வில்லை.
சொன்னால் 24 மணி நேரம் வேலை தானே ஐயா. என்ன அதை விட முக்கியமான ஒன்று இரவுல வந்து 9 மணிக்கு பிறகு யானை வந்து வர்றாங்க என்ன.
ஆ
9 மணிலேருந்து விடியச்சாம 4 மணி
ஓ யானைக்கு வந்து காவல்.
விழிப்புணர்வு இருக்கணும், எந்த நேரம் விழிப்புணர்வு இருக்கணும்.
மட்டும் கொஞ்சம் காப்பங்க.
அதை விட ஒழுங்கான நித்திய கூட இல்லைன்னு சொல்லலாம் என்ன ஐயா. என்ன சொன்னால் அப்படி அதே மாதிரி தான். என்ன சொன்னால் என்ன யானை வந்தால் இவ்வளவு நீங்கள் வச்சிருக்கீங்க, அப்போ அதை வந்து பாதுகாக்கத்தானே வேணும். இல்லைன்னு சொன்னால் யானை வந்து எல்லாத்தையும் தின்றுமா?
இன்னும் என்னன்னா ஆக்களையும் அடிக்க வைக்கும்.
ஓ ஆகலைமா. அது யானை வந்து ஆக்களே வந்து அடிச்சு சாப்பிடுற மாதிரி தான் பாரு போல என்ன.
ஆ ஆ
ஆனால் என்ன இங்கே வந்து வேலைக்கு யானை வருது.
நெடுக யானை அங்கே யானை பலித்தம் கூட தானே.
ஆ
இப்படி ஒரு இன்னொரு 8 கிலோமீட்டர் போனால் பெரிய காடு வந்து விடும்.
இது அதிகாரிகளாக இங்கே இருக்க பெரியாக்களை வந்து இதுகளை பாரி விட மாட்டாங்க.
யானை காடு இருக்கா?
ஓ, இங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் போனால் பெரிய காடு வருது.
ஆ சரி. ஆ ஆ ஆ சரி, உண்மையிலே வந்து ஒரு சந்தோஷம் ஐயா.
ஓ
உங்களை பார்த்ததுமே ஐயா வந்து கேட்டதுக்கு நாங்கள் எங்களுக்கு வீடியோவில் வந்து எடுத்து அந்த உண்மையில ஒரு சந்தோஷம். இவ்வளோ வந்து கஷ்டப்பட்டு ஐயா வேலை செய்கிறார். அதே மாதிரி இந்த இதில் இருக்க பொருள் எல்லாத்தையும் கொண்டு கடையில் கொண்டு கொடுக்கறதுல வந்து ஐயா தந்த மனச்சாட்சி படி தான் வந்து கொடுக்குறாங்க ஐயா. அந்த என்ன சொல்கிறது ஐயா, அந்த பேரே வந்து என்ன சொன்னீங்க? மலிவா?
அம்மா அப்பா வச்ச பேர், அம்மா அப்பா வச்ச பேர் சந்திரலிங்கம்.
ஆ
வியாபாரத்துக்கு போய் என் ஊர் வழியே மலிவு அந்த பேர்.
ஆ மலிவு என்ன சொன்னால் ஐயா அந்த மரக்கறியிலேருந்து சகல ஐயா மலிவா தானே வந்து கொடுக்குறாரு.
கிராமப்புறம் வைக்கப்பட்ட பேர் தான் மலிவு.
என்ன உண்மையா ஐயா அந்த மனசு கேட்ட மாதிரி ஐயா உப்பு இருக்கேன்னு உண்மையா ஐயா அந்த வாழ்த்துக்கள் ஐயா.
வாழ்த்துக்கள்.
உண்மையா கண்டிப்பாக. என்ன சொன்னால் தாங்கலா வெயிலுக்கு என்ன அங்கேருந்து பார்த்தாலே எரியுமா இருந்தால் அதில் ஒரு ஐயாவோட வந்து உப்பை கூட வெட்டி கொண்டா யார் வந்து இருந்து இருந்து குனிஞ்சு குனிஞ்சு கிட்ட அந்த மரத்துக்குள்ள இருக்கிறது தண்ணியை குடிக்கிறது இப்படி நிறைய கஷ்டப்படுறேன் ஐயா.
ஆ
கலைக்கு நான் கலைக்கும் ஏன்னு சொன்னால் இதுல இருந்து அதுக்கான போட்டோம்னு சொன்னால் இது நித்தமே ஒவ்வொரு நாளும் விடிஞ்சா பொழுது போட்டால் வந்து இதுக்குள்ளே இருக்குன்னு சொன்னால் அவ்வளோ கஷ்டம் என்ன. ம் சரி ஓகே சந்தோஷம் ஐயா. எங்களுக்கு ஒரு வீடியோ அம்மட்டு தந்தது.
சந்தோஷம்.
அப்போ எங்களோட உறவுகளும் வந்து வந்து பார்ப்பாங்க இந்த வீடியோ வந்து எப்படி வந்து கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி. ஏன்னா ஐயா எப்படி ஐயா?
இப்போ வராங்களே இல்லையா
ம் சரி ஓகே. அப்போ எங்களோட வீடியோ நாங்கள் வந்து முடிச்சுக்கொள்வோம். உண்மையில வந்து இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை ஒன்று வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்துருப்பீங்க வந்து ஐயா வந்து எவ்வளோ வந்து கஷ்டப்படுறான்னு சொல்லி. உண்மையாக எனக்கே வந்து சரியான மாதிரி கவலையாக இருக்குது. இப்படி தான் இந்த வேலை மேசன் வேலையெல்லாம் வந்து சரியான கஷ்டம் என்ன. அதை விட மட்டக்களப்பில் வந்து சரியான மாதிரிக்கு இப்போ வெயில் வந்து பத்தி கொளுத்தி எரியுது. நடு வெயிலுக்குள்ளே வந்து இவ்வளோ மரக்கறிகள் கிழங்குகள் வந்து ஐயா வந்து நாட்டி அதை வந்து யானைக்கு வந்து பாதுகாத்து நிறைய வேலையெல்லாம் செய்கிறாங்க ஐயா. ம் அதுதான் ஐயா மட்டும் ஐயான்னு வந்து யாரு அம்மாவும் செய்வாங்க.
எல்லாம் அது போடுறாண்டையிலேருந்து காவல் தான், எதிலிருந்து சகலதுங்க. ஓ ஆமாம்.
சரி ஓகே. அப்போ உண்மையாக வந்து எனக்கு வந்து சரியான கவலையாக தானே இருக்குது. அப்போ நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ளுவேன் சொன்னால் இந்த இடத்துல வந்து நிற்கலாம் கிடக்கு, தலைக சுற்றுது எனக்கு என்ன சொன்னால் அப்படி தான் இருக்குது. ஓகே இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை ஒன்று எப்படிக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு புதிய வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.